வணக்கம் நேயர்களே, என் வழி இயற்கை வழியில் இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அழகின் ராணி அப்படின்னு சொல்கிற ஒரு குங்குமப்பூ. குங்குமப்பூ எப்படி வந்து அழகில் சம்மந்தப்படுறதுன்னா, அது ஆரோக்கியம் சம்மந்தப்படுறதுல அது ரொம்ப ஒரு அனிமிக் அப்படின்னு சொன்னான்னாக்கா குங்குமப்பூ வந்து அனிமியாவை எடுக்கும். அது ரொம்ப கொஞ்சம் காஸ்ட்லி, அதனால் அதை நிறைய வந்து யூஸ் பண்ணுறது வழக்கத்தில் இல்லை. ஆனால் அதே குங்குமப்பூவை நீங்கள் வந்து ரெகுலராக நைட்டில் வந்து பாலில் போட்டு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக வந்து அனிமிக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஹீமோக்ளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகிறத, அதாவது அவங்களோட ஹெல்த்தில் வந்து கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்கிறவங்க லிட்டில் பிட் ஹெல்த்தியாக ஃபீல் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஸோ இது எப்படி வந்து குங்குமப்பூவை உபயோகப்படுத்துறது வழக்கத்தில் வந்ததுன்னா, ப்ரெக்னென்சி டைமில் அவங்களுக்கு வந்து அதை கொடுக்கறதுங்கிறது ஒரு வழக்கத்தம். அது ரொம்ப நாளாகவே வந்து அது ஒரு ப்ரெக்னென்சி டைமில் வந்து ஒரு பாலில் போட்டு நைட்டில் கொடுக்கறதுங்கிறது பழக்கத்தில் இருந்திருக்கு. எதுக்குன்னா ப்ரெக்னென்சி உமனுக்கு வந்து கண்டிப்பாக அந்த ஸ்டாமினா வேணும் அப்படிங்கிறத ஃபீல் பண்ணி அதை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் அதில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மாதிரி சாப்பிடும்போது பிறக்கிற குழந்தை நல்லா ஃபேராக பிறக்கும் அப்படின்னு ஒரு it is a registered opinion. ஆனால் அது எதுவாக இருந்தாலும் அது அந்த குழந்தையோட மதர் பிகம்ஸ் ஹெல்தி அப்படிங்கிறது உண்மை. அதே தான் வந்து அந்த ஹெல்த்தியாக எப்படி அவங்க மாறுறாங்களோ அதை சாப்பிட்டு அதே மாதிரி நார்மலாக நம்ம ஃபேஸ்லேயோ அந்த ஸ்கின்ல வந்து அதை உபயோகப்படுத்தும் பொழுது நம்மளோட ஸ்கின் வந்து பேல் ஆயிட்டு ஒரு அனிமிக்னால பேல் ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ வந்து you get a healthy skin. Healthy skin வரும்போது தான் அழகுங்கிறது கூடும். இப்போ வந்து பேலாக இருந்து நீங்கள் என்ன தான் வந்து கம்ப்ளெக்ஷன் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கோ இல்லை ஒரு பேக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது நிறைய மாறி மாறி ட்ரை பண்ணாலும் as long as you don't have a good health, அந்த ஒரு ஒரு அழகுங்கிறது அதில் ரிஃப்ளெக்ட் ஆகாது, அந்த ஸ்கின்ல வந்து ரிஃப்ளெக்ட் ஆகாது. ஸோ முதல்ல வந்து ஹெல்த்தியான ஒரு பியூட்டி அப்படின்னு வரும்பொழுது குங்குமப்பூ வந்து ஒரு நல்ல பலனை கிடைக்கும். அந்த குங்குமப்பூவை வந்து இன்னும் ஒரு விதமாகவும் அதை சொல்லுவாங்க. என்னென்னா அழகில் வந்து இப்போ அமைதியான அழகுன்றதை பார்த்தோம். அதே மாதிரி ஒரு சம் ஒரு ஒருத்தரை பார்த்துட்டு எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டால் அழகு வந்து கொஞ்சம் அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந் அந்த மாதிரி ஒரு டேர்ம் இருந்தது. அந்த அந்த மாதிரி ஒரு கொஞ்சம் அழகை கொடுக்கறதுக்கு குங்குமப்பூ ஹெல்ப் பண்ணும். அது எப்படி கொஞ்சம் அழகாக மாற்றோன்னா ஹெல்த்தியான ஒரு பியூட்டியை கொடுக்கும், ஹெல்த்தியான ஒரு கம்ப்ளெக்ஷனை கொடுக்கும். கம்ப்ளெக்ஷன் டெஃபினட்டாக வந்து ஹைலைட் பண்ணி காமிக்கும் இந்த குங்குமப்பூ. இதை எப்படி உபயோகப்படுத்துறது?
சாப்பிட்றது எடுத்துக்கிறது பாலில் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றது ஒன்று. அதே மாதிரி லேகியம்மா இப்போது குல்கந்து சாப்பிட்ற மாதிரி கூட ஒரு நாலஞ்சு கீரல் வச்சு அந்த குங்குமப்பூவை எடுத்துக்கிறதும் இந்த ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி அழகை வந்து கூட்டி கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதெல்லாம் தாண்டி நம்மளோட முகத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சாஃபிஸ்டிகேட்டட் பியூட்டி அப்படின்னு சொல்லலாம், ஹைலைட் பண்ணி காமிக்கிற மாதிரி ஒரு என்ரிச்டு பியூட்டி, ஃப்ளாலெஸ் ஸ்கின், இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஏழு எட்டு கீரல் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அப்படி ஏன்னா அந்த மாதிரி தான் இருக்கும் அந்த குங்குமப்பூ. அதை வந்து ஆக்சுவலி நீங்கள் you have to see and get it. ஏன்னா அதில் வந்து நிறைய வந்து ஃபேக்கெல்லாம் இருக்கும். ஏன்னா இது ரொம்ப காஸ்ட்லிங்கிறதுனால பார்த்து கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணி வாங்குறதுக்கு தெரிஞ்சிருக்கணும். அந்த குங்குமப்பூ ஒரு ஏழு எட்டு கீரல் எடுத்துக்கோங்க. அதை வந்து கொஞ்சமாக வந்து பால் பவுடர் இருந்தாலோ இல்லை ஓட்ஸ் பவுடர் இருந்தாலோ அதுலேயும் வச்சு நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். முதல்ல குங்குமப்பூ போடுங்க, அது மேலே ஒரு அரை டீஸ்பூன் ஓட்ஸ் பவுடர் போடுங்க, அதுக்கு மேலே ஒரு ஃப்ளோரல் பேக் அப்படின்ற மாதிரி துளசியாக இருக்கலாம், ரோஸாக இருக்கலாம், செண்பக பூவாக இருக்கலாம், இல்லை எல்லாம் கலந்த ஒரு ஃப்ளோரல் பவுடர் உங்ககிட்ட இருக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே கலந்து அந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபேஸில் நெக் வரைக்கும் போட்டு நீங்கள் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணான்னா கூட அது வந்து ட்ரை ஆகாது. That is the uniqueness of saffron, குங்குமப்பூ. குங்குமப்பூ மீதி எந்த பேக்கும் போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸில் வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். ரொம்ப ட்ரை ஆனதுக்கப்புறம் அந்த ஃபேஸில் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா என்ன ஆகும்னா அதை ரிமூவ் பண்ணுறது உங்களுக்கு பிரச்சனையாகும். ஸோ குங்குமப்பூ கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதுலேயே வந்து ஜாதிபத்திரி கொஞ்சம் பவுடர் பவுடர் போட்டுக்கோங்க. அதுலேயே பார்லி பவுடரோ ஓட்ஸ் பவுடரோ கலந்துக்கோங்க. எல்லாமா கலந்து ஃபேஸில் போட்டு ஒரு டூ த்ரீ மினிட்ஸ் வச்சுக்கலாம், இல்லை ஹாஃப் அன் ஹவர் வச்சுக்கலாம். வச்சுட்டு நீங்கள் அப்படியே ஒரு ஸ்மால் ரப் கொடுத்து வாஷ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய முகம் பளிச்சென்று இருக்கிறத விட ஒரு ஹெல்தியான ஒரு ஹைலைட்டான உங்களோட பியூட்டிங்கிறது உங்களுக்கு ஃபேஸை பார்க்கச்சேயே ஒரு நல்ல ஆரோக்கியமான முகம், ஆரோக்கியமான அழகான கொஞ்சம் அழகு கிடைக்கிறது எதனாலன்னா இந்த குங்குமப்பூ கொடுக்கறது. ஸோ குங்குமப்பூவே கொஞ்சம் அழகேங்கிறத நீங்கள் வந்து உபயோகப்படுத்தி பார்த்து அதோட பலனை நீங்கள் பார்க்கலாம். அது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உங்களுக்கே தெரிய இன்ஸ்டண்ட்டாக தெரிய ஆரம்பிக்கும். ஸோ ஏதான ஒரு சிக்னஸ்னால் நீங்கள் வந்தீங்கன்னா அதுலேருந்து வெளியில் வந்தோடனே உங்களோட அழகை நீங்கள் கூட்டுறதுக்கு குங்குமப்பூவை வச்சு இந்த மாதிரி ஒரு வாஷ் பேக் அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உபயோகப்படுத்தி பாருங்கள். ஸோ மீண்டும் இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜம் முரளி.